மண்டையில கொண்ட போட்டு கொண்டையில பூவு வச்சு கோயிலுக்கு போனதெல்லாம் அப்போ. மண்டையில கொண்ட போட்டு கொண்டையில பூவு வச்சு கோயிலுக்கு போனதெல்லாம் அப்போ. இப்போ பாப்பு கட்டு வச்சுக்கிட்டு பாதி உடைய போட்டுக்கிட்டு படம் பார்த்து திரியிறாங்க இப்போ. இப்போ பாப்பு கட்டு வச்சுக்கிட்டு பாதி உடைய போட்டுக்கிட்டு படம் பார்த்து திரியிறாங்க இப்போ. நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். நாடு சும்மா கிடந்தாலும் கிடக்கும், பாழும் நாகரீகம் ஓடி வந்து கெடுக்கும். ஐயா, நாகரீக மோகத்தால கிராமியத்தை இழந்தோன்னு பேச வந்திருக்கேன் ஐயா.
ஆ ஆ ம்
ஐயா, எனக்கு வயசு பதிமூணு.
ஆ
பதினாலு வயசு வரைக்கும் நான் பாப்பா தானே.
ஆமாம்.
பாப்பான்னா என்ன செய்யணும்? ஓடி ஆடி விளையாடணும். முக்கியமா கிராமிய விளையாட்டு விளையாட முடியுதா ஐயா?
ஆ
ஐயா, தட்டாங்கல்லுன்னு ஒரு விளையாட்டுங்க.
ஆ
ஒரு கல்லை மேலே போட்டு கீழே இருக்கிற கல்லை எடுத்து மேலே இருந்து வர கல்லையும் பிடிச்சி பாட்டு பாடிக்கிட்டே விளையாடுவாங்க.
ஆ
ஓரி உலகெல்லாம் உலகெல்லாம் சூரிய சூரியன் தங்கச்சி சுந்தர வள்ளிக்கு நாளை கழிச்சி நாளா நின்னு கல்யாணம். இது கல்லு பொறுக்கிற பாட்டு. இந்த விளையாட்டை மேலோட்டமா பார்த்தோன்னா கைக்கு, விரலுக்கு, கண்ணுக்கு, இமைக்கு, கழுத்துக்கு, முக்கியமா மனசை ஒருமுகப்படுத்தக்கூடிய ஒரு அருமையான பயிற்சிங்க. விளையாட்டுல கூட விஷயத்த சொல்லி வைக்கிறது எங்க கிராமத்து சனங்க தாங்க. இதை எல்லாத்தையும் விடுங்க ஐயா, அடிப்படை விஷயத்துக்கு வாங்க.
ஆ
முதல்ல பிள்ளைங்களுக்கு தாய்ப்பால் கிடைக்குதா? தன்னோட அழகு கெட்டு போயிருங்கிறதுக்காக பிள்ளைக்கு தாய்ப்பால் கொடுக்க மறுக்கிற தாய்கள் இந்த உலகத்துல பெருகிக்கிட்டே போறாங்க ஐயா. ஐயா, அஞ்சு குட்டிகளை பெத்த நாய் கூட ஒரே நேரத்துல அந்த அஞ்சு குட்டிகளுக்கும் பால் கொடுக்குது ஐயா.
ஒரு சின்ன சிக்கல் என்னன்னா, அந்த நாய்க்கு யாரும் அழகு போட்டி நடத்தல. அழகு போட்டி நடத்திருந்து அந்த நாயை பார்த்து you are பியூட்டிஃபுல்னு சொல்றதுக்கு வேற எந்த நாயாவது இருந்தா அந்த நாயும் பால் கொடுக்காது தாயே.
ஐயா, தாய்ப்பால்ல முன்னூத்தி ஐம்பது நோய்களை எதிர்க்கக்கூடிய சக்தி இருக்கு.
சபாஷ்.
ஆனா இத கொடுக்க மாட்டேங்கிறாளே தாயி. இந்த பாவம் அவளை சும்மா விடுமா?
தாய்ப்பால் கொடுக்காமல் இருந்தால் நாற்பது வயதிலே மார்பகத்தை கட்டிக்கொண்டு புத்துநோய் வருகிறது என்று நாங்கள் சொல்லவில்லை, மருத்துவ அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். தாய்ப்பால் கொடுப்பதால் ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு தாய் உரமூட்டுகிறாள், வளமூட்டுகிறாள், தானும் நலம் பெறுகிறாள். இதுதான் உண்மை.
சொல்லுமா.
ஆக தாய்ப்பாலும் போச்சு, தாலாட்டும் போச்சு. எந்த குழந்தைக்காவது இப்ப தாலாட்டு கேட்கிற பாக்கியம் இருக்கா சார்? ஆனா எனக்கு கிடைச்சிருக்கு. ஏன்னா எங்க அம்மா கிராமத்து பொண்ணு. ஆராரோ ஆரிரரோ என் கண்ணே நீ ஆரிரரோ ஆராரோ, என் கண்ணே நீ கண்ணுறங்கு, என் தங்கோ நீ கவரிமான் கண் தூங்கு. பாத்தீங்களா ஐயா, உங்களுக்கே தூக்கம் வருது இல்ல?
எனக்கு தூக்கம் வரவில்லை, இந்த தாலாட்டை கண்டு எனக்கு ஏக்கம் வருகிறது. ஆ
ஆனா மத்த பிள்ளைங்க பாவங்க, டேப் ரெக்கார்ட்ல பாட்டை போட்டு ஸ்ப்ரிங் தொட்டில ஆட்டி விட்டுறாங்க. தூக்கமா வரும், கழுத்துல வீக்கந்தாயா வரும். ஐயா, இப்பெல்லாம் இந்த வாகனங்கள் எல்லாமே கூடி போச்சு.
ஆ
இதனால ஏற்படுற விபத்துகளும் பெருகி போச்சு. ஆனா கிராமத்துல தேங்காய் பூ துண்டுன்னு ஒன்ன தலையில ஹெல்மெட் போல சுத்திட்டு மாட்டு வண்டியை ஓட்டிக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டே போவாங்க பாருங்க. அட அட, மாடு ரெண்டு மயில விழ, மணிக ரெண்டும் திருநெல்வேலி, மணிக ரெண்டும் திருநெல்வேலி, குப்பி ரெண்டும் கும்ப கோணம் தக்கு முக்கு திக்கு தாளம், அங்க குலுங்குதடி ரோட்டு வழி தடக்கு திக்கு தாளம்.
போடு போடு.
வண்டி கட்டி மாடு புட்டி கோபுரம் போல் கூண்டு கட்டி, கோபுரம் போல் கூண்டு கட்டி, கூண்டுக்குள்ள போற மச்சான் தக்கு முக்கு திக்கு தாளம், என்ன கூட்டி போனா ஆகாத ஐயா தடக்கு திக்கு தாளம்.
ஆ
இப்படி பாட்டு பாடிக்கிட்டே போனா கூட சரியான இடத்துக்கு சரியான நேரத்துக்கு போய் சேருவாங்க ஐயா.
ஆ
ஆனா இதே இது ஒரு நகரத்து வண்டியில பாட்டு கட்டிக்கிட்டே போய் பாருங்க, போக வேண்டிய இடத்துக்கு போய் சேராம மொத்தமா வேற ஊருக்கு தாயா போக முடியும். ஐயா, கரகாட்டம் இருக்குல்ல ஐயா, இந்த கரகாட்டத்தை பார்க்கலான்னு ஊரு கோயில் கொடைக்கு போனா அங்க திரையை கட்டி படத்தை போட்டுடுறாங்க. ஆக கரகத்துக்கும் கரகம் சரியில்லை. முன்னாடிலாம் கரகாட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா ஐயா? வணக்கத்தையே பாட்டா பாடுவாங்க. ஐயா வந்தானே ஐயா வந்தானே, இங்க வந்த ஜனமெல்லாம் கொந்தானோ, வந்தானே ஐயா வந்தானே, இங்க வந்த ஜனமெல்லாம் கொந்தானோ, வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானோ, வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள இந்த சந்தானத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க, சந்தானத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. பாத்தீங்களா ஐயா வணக்கம் பாட்டே எப்படி இருக்குன்னு? ஆனா இப்பெல்லாம் டிவியில பார்த்துதான் கரகான்னு ஒண்ணு இருக்கிறதே தெரிய வருதுங்க ஐயா. ஆக இங்கேயும் கிராமியம் போச்சு. முக்கியமான ஒண்ணுங்க, கிராமம்னா கிராமத்து பாட்டு இருக்கணும்ல. வயக்காட்டுக்கு அறுவடைக்கு போறவங்க அவங்க வேலை களைப்பு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக பாட்டு பாடிக்கிட்டே வேலை செய்வாங்க. கண்ணாடி வளவி போட்டு கதிர இருக்க போற புள்ள, கண்ணாடி வளவி போட்டு கதிர இருக்க போற புள்ள, கண்ணாடி மின்னலில கதிரறுப்பு பிந்துதடி, தன்னான நானே போடு தில்லே லில்லே லேல போடு, தன்னான நானே போடு தில்லே லில்லே லேலோ. இது ஆம்பளைங்க பொம்பளைங்களை பார்த்து பாடுற பாட்டு. இதுக்கு எதிர்பாட்டுன்னு ஒண்ணு இருக்கணும்ல. சட்டை மேல சட்டை போட்டு சருக சட்டை மேல போட்டு, சட்டை மேல சட்டை போட்டு சருக சட்டை மேல போட்டு, எந்த சட்டை போட்டாலுமே எடுக்கணுமே கருது கட்டு, தாமிரபரணி தண்ணி நான் தவிச்சு வாரேன்.
பாடு நீ.
இந்த பாட்டெல்லாம் இப்ப எங்கெங்க கேட்க முடியுது? மனுஷங்கன்னா பாடுவாங்க, மிஷின் எங்கேயாவது பாடுமா? ஏன்னா இப்ப அறுவடைக்கு மிஷின் தாங்க போகுது. ஆக மனுஷங்க உழைப்புக்கு மதிப்பில்லாம போயிருங்க ஐயா.
ஆ
ஐயா பொதுவா பையங்க பொண்ணுங்களை பார்த்து கிண்டல் அடிக்கிறதும் பதிலுக்கு பொண்ணுங்க பையங்களை பார்த்து கிண்டல் அடிக்கிறதும் இயற்கையா.
ஆ
ஆனா என் கிராமத்துல கிண்டல் அடிச்சா எந்த வித வெரசமும் எந்த வித ஆபாசமும் இல்லாம கிண்டல் அடிப்பாங்க ஐயா. இப்போ ஒரு பையன் பொண்ணை பார்த்து கிண்டல் அடிக்கிறான், பதிலுக்கு அவ கிண்டல் அடிக்கிறான், எப்படின்னு பாத்துக்கோங்க.
ஆ ஆ அதுக்கும் பாட்டா?
வட்ட பொட்டு வைக்காதடி வாசலில நிக்காதடி, குறு குறுன்னு பார்க்காதடி கொடுத்துருவேன் கன்னத்துல, வட்ட பொட்டு வைக்காதடி வாசலில நிக்காதடி, வட்ட பொட்டு வைக்காதடி வாசலில நிக்காதடி, குறு குறுன்னு பார்க்காதடி கொடுத்துருவேன் கன்னத்துல, தன்னான நானே போடு தில்லே லில்லே லேலோ போடு, தன்னான நானே போடு தில்லே லில்லே லேலோ.
நானே தன்னை தந்த தரதானே.
இது அவன், இதுக்கு அவ. நெத்தி புருவத்துக்கும் நீங்க வச்ச பாசத்துக்கும், நெத்தி புருவத்துக்கும் நீங்க வச்ச பாசத்துக்கும், பிச்சி பூ வாசத்துக்கும் பிரியமான கூடலியே, தன்னான நானே போடு தில்லே லில்லே லேலோ போடு, தன்னான நானே போடு தில்லே லில்லே லேலோ.
ஆனா இதே இது நாகரிக உலகத்துல ஆபாசமாகவும் வெரசமாகவும் பாடுறாங்க ஐயா.
ஆ ஆ
இதனால கிராமத்து கலாச்சாரமே சீரழிஞ்சு போகுது. காது கொடுத்து கேட்க முடியல ஐயா. இப்படி சொல்லிக்கிட்டே போலாங்க.
ஆ
இந்த நாகரிக மோகத்தால ஆரோக்கியமான உணவை மறந்தோம், அழகான உடைய மறந்தோம், பணிவான பண்பாட்டை மறந்தோம், கிராமிய கலைகளையும் மறந்தோம்.
ஆ ஆ
மொத்தத்துல கிராமியத்தையே இழந்தோங்கிறதாங்க உண்மை. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, நான் இழந்த கிராமியம் எனக்கு திரும்பவும் வேணும் ஐயா. இந்த சன் டிவி அரட்டை அரங்கம் மூலமா அது கிடைச்சா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே எனக்கு இல்லையா.
உன் பேர் என்ன? அமிர்த வர்ஷினி. இது ஒரு அற்புதமான ராகம். இந்த பேருக்கே இந்த ராகத்தை பண்ணா மழை வரும். இந்த பெண் பாடிய போது தமிழ் மழை வந்தது, என் கண்களில் ஆனந்த மழை வந்தது. வாழ்க.
ஐயா எல்லாரும் சொல்லுதாங்க
மைக்கு ஆன் பண்ண ஐயா. என்ன சொல்லுதாங்க?
நம்ம நகரத்துல கிராமியத்தே காணுமுன்னு. ஆனா நான் அதை சொல்ல வரலையா, எங்க கிராமத்திலே இப்ப கிராமியம் அழிஞ்சு போச்சியா. ஐயா அப்பமெல்லாம் கிராமம் எப்படிலாயா இருந்துச்சு? காலங்காத்தால கோழி கூவி எழுப்பி விடுமியா. கிராமத்துக்காரன் புல்றா மல்லு வேட்டியை தூக்கி மடிச்சு வச்சுக்கிட்டு சும்மா தூக்கி தோல்ல மம்முட்டியை தூக்கி போட்டுக்கிட்டு வேலைக்கு போவான் பாருங்க ஆம்பளை. பின்னாலே பொம்பளை நாத்து நட போயிருவாளுயா.
ஆ
ஆனா இப்போ இருக்காங்களே ஏ அப்பா ஃபர்ஸ்ட்லாம் டீ கடையில் உட்காந்த பாவி பெவுளிய காலையிலே ஒயின் ஷாப்பில் போய் உட்காந்துருந்தாமையா.
ஆ
இங்கே மம்முட்டியை தூக்கி போட்டு போனவே இப்படி போயிட்டான். சரி அவனுவளதான் விடுமுன்னு இந்த பொம்பளை புளியலுக்கு போனோம்னு வைங்கய்யா. இந்த என்னது எக்ஸ்போர்ட் கம்பெனியா அது வந்துச்சா ஐயா, பொம்பளை ஃபுல்லா அங்கே வேனில் போயிட்டாயா எக்ஸ்போர்ட் கம்பெனியில். இது எப்படி இருக்கு தெரியுமா? இந்த கார்பரேஷன் வண்டி வந்து நாயள்ளி போட்டு போமே, அதை மாதிரி அவனா வாரா அவனா போறா ஐயா. அப்பமெல்லாயா சிலம்பாட்டம்னு ஒன்று இருந்துச்சு. நல்லா சிலம்பாட்டம் நம்மால அடிப்பானே. ஏ அம்மா திருநெல்வேலிக்கா சும்மாவா சிலம்பு அப்படியே கம்பை தூக்கிட்டு சுத்துவான் பாருங்க ஐயா, கீழே புனிஞ்சு வளைஞ்சு அப்படியே உடம்புக்கு ஒரு தெம்பு, மனசுக்கு ஒரு நிம்மதி.
ஆ
நாங்கள் வாக்கிங்கும் போக மாட்டோம், சாக்கிங்கும் போக மாட்டோம். இதான் இப்படி போச்சுன்னா மாட்டில் சாணம் வரும்லாயா, சாணத்தெல்லாம் விவசாயம் பண்ண வயலில் போட்டு ஏ அப்பா விளைச்சல் வருமே, மேனி போகுமியா. மேனினா நூறு மூடை விளையுத இடத்துல நூற்றம்பது மூடை விளையுது. இப்போ கழுத கண்ட கண்ட உடத்த போட்டு விளைச்சலை புல்றா கெடுத்து கட்டமண்ணா ஆக்கி போட்டு நூறு மூடை விளையுத இடத்துல முப்பது மூடை தாமியா விளையுது. கிராமத்தில் பேர் வைப்பாங்க, என் தாத்தன் பேரு இல்லை உனக்கு குலதெய்வம் பேரு, எடுபட்ட வேலை பேரெல்லாம் நல்லா சொல்லணும். முனியசாமி, என் முனியாண்டி, என் கருப்பசாமின்னு வச்சாவு.
நம்மவே டவுனுக்கு படிக்க போனா ஏழு எழுத்து படிக்க நாலு எழுத்துன்ட்டு போயிட்டான். போயிட்டு வந்த போய் வாரான், நான் பேரை மாத்திட்டேன், என் பேர் முனியாண்டின்னு வச்சல்ல, நான் முனீஷுன்னு மாத்திட்டேன் அப்படின்னா. முனியாண்டி பே உள்ள உள்றா முனீஷா, முனீஸ்வரன் இருந்த பேர்லாம் மோனீஷு. இப்படியே போனோம்னு வைங்கய்யா, கடைசியில கருப்பசாமி பைய கக்கூசுன்னு வச்சுக்கிடுவான், நம்ம பாரி பாண்டி பைய எல்லாம் பாலிசுன்னு வச்சுட்டு போயிடுவான் ஐயா. என் ஃப்ரெண்டு ஒரு பிள்ளைய போய் லவ் பண்ணான். ஏலே மாப்பிள்ளை நான் போய் லவ் லெட்ரு கொடுத்துட்டு வரமுன்ட்டு போனான். லவ் லெட்டரை கொடுத்துட்டான்.
ஆ
பிரித்து படிச்சா, அன்புள்ள காதலி வேலாயி. எடுபட்ட பேரை வேலாயி வேலாயின்னு கூப்பிடாத, நம்ம பேர் சும்மா இருப்பானா, பிற உன்னை வேலாயின்னு கூப்பிடாம லோலாயி நான் கூப்பிட அப்படின்ட்டான். இந்த வேலாயி இதெல்லாம் இப்படிலாம் கூப்பிடாத, என் பேர் இனிமே வே செயிலா வேவான். சரி கீழே படிச்சா, நான் உன்னை காதலிக்க நீ என்னை காதலிக்க எல்லா கருமாந்திரத்தையும் எழுதிட்டு கடைசியில இப்படிக்கு உன் அன்பு காதல ஆசை மச்சான் கருத்த பாண்டின்னு எழுதுனான். கருத்த பாண்டி வருத்த பாண்டி தூரப்போனா நாயை தூணு துப்பி காரி அனுப்பிட்டா. நம்மவே தான் சுவாத்துல உப்பு போட்டு திங்களே ரோசம் இருக்காதா. மறுநாளும் லெட்டரை கொண்டே போனான். இப்பவும் லெட்டரை வாங்கி படின்னு லெட்டரை தூக்கி கொடுத்துட்டான். லெட்டரில் அப்படியே பிரிச்சு பார்க்கா, அன்புள்ள வே. ஏ அப்பா சந்தோஷம் வந்துட்டு, நீ என்னை காதலிக்காவே நான் உன்னை காதலிக்கவே, நீ சாப்பிட்டியாவே, நைட்டு நல்லா தூங்குனியாவே, இப்படி வேன்னு எழுதிட்டே போயிட்டான்.
ஆ ஹே ஆ ஆ
கடைசியில் ஒன்று எழுதுனா, இப்படிக்கு உன் அன்பு காதலன் பிளாக் பாண்டி அப்படின்னா. அவன் ஒண்ணுமே ஆ ஒண்ணுமே புரியல பிள்ளைக்கு.
எப்படி பிளாக் பாண்டி? ஆ
என் மச்சான் இந்த பிளாக் பாண்டி வே யாரு அப்படின்னா.
ஆ
அவன் சொன்னான், ஏ ஏ புள்ள நான் தான் மச்சான் தான் உன் ஆசை மச்சான் தான் கருத்த பாண்டி பிளாக்கு பாண்டின்னு மாத்திட்டோம்னா. அவ என்ன சொல்றான் தெரியுமா, இந்த பேர் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, வே பிளாக் பாண்டி என்ன பொறுத்தோம், I love you மச்சான் அப்படின்ட்டா.
ஆ
பேர புல்றா கிராமத்து பேர் எப்படி இருந்த பேர இப்ப மாத்திட்டான் பாத்தீங்களா ஐயா. கிராமத்துல ஃபர்ஸ்ட் பஞ்சாயத்து நடக்கும் ஐயா.
ஆ.
எம்மாங்கானோ ஆலமரத்து அடியில் அப்படியே கோயில் முன்னால நாட்டா மாட்டு வண்டியை கட்டிட்டு வருவாரு பாருங்க. நாட்டா அப்படியே ராஜ கம்பீரமா வந்து உட்காருவாரு. எம்மா பெரிய சண்டைனாலும் ஒரு மணி நேரத்துல தீர்ப்பு சொல்லிடுவாரியா. ஊர்க்காரன் புல்றா மதிச்சு நடந்தான். ஆனா இப்ப எப்படி இருக்கு தெரியுமா, எல்லாம் கோட்டு கொண்டு போயிட்டாமியா. இப்படித்தான் எங்க ஊர்ல ஒரு சண்டை வந்துச்சு. அண்ணனும் தம்பியும் மாடுக்கு போட்டி போட்டாங்க. ஏலி மாடு எனக்கு தான், நம்ம அண்ணன் கரைஞ்சு சும்மா இருப்பானா, ஏலி மாடு எனக்கு தான்னா. பார்த்தான் கேஸ் அங்க கோட்டு கொண்டு போயிட்டான். கோட்டில் கேஸ் நடக்கு. அண்ணன் பின்னால உள்ள ரெண்டு காலையும் மாடு எனக்கு தான் இழுக்க, தம்பி பின் முன்னால உள்ள ரெண்டு காலையும் மாடு எனக்கு தான் எனக்கு தான் பின்னாலே முன்னாலே இழுத்தான் ஐயா. நான் வக்கீல சும்மா இருப்பாரா, ஊடால வந்து பாலை மட்டும் நிதம் காலையில காலையில பீச்சிட்டு பீச்சிட்டு போயிருந்தாரியா. நாகரீகம் வளர்ந்துட்டு வளர்ந்துட்டுன்னு கிராமத்தை ஃபுல்லா இழந்துருவோம்யா.